மறக்காமல் நம்ம வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் பண்ணி விட்டு போங்க. வணக்கம் ariyalur மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம செந்துறை பக்கத்தில் இருக்கிற பொன்பரப்பி கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது. அப்படி என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி தீமிதி திருவிழா தான். இன்றைக்கி செம்மையாக அங்கே பாருங்கள், கட்டையெல்லாம் பாருங்கள். தம்பி கொஞ்சம் இருப்பா பின்னாடி பாருங்கள், கட்டையெல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா கட்டையும் எரிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமாக வந்து பெரிய பெரிய கட்டையெல்லாம் அகற்றிட்டு கரெக்டாக சமப்படுத்திட்டு தீ மிதிக்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எப்படி இன்னும் ஒரு 1 hour 2 மணி நேரம் ஆகுமாண்ணா மிதிக்கிறதுக்கு? 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து தீமிதி திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நானும் உங்களை போல் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எப்படி இருக்கும் என்னான்ட்டு. பொன்பரப்பி திருவிழா அந்த வருஷம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப எனக்கும் கொஞ்சம் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. எத்தனை பேர் மிதிக்க போகிறாங்க என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வந்து பூமி வந்து ரொம்ப வெப்பமாயிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ariyalur மாவட்டம் தான் உச்சத்தில் இருக்குது வெயிலில். இப்படி வெயிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? பூமி வெப்பம் அடைகிறத தடுக்கணும்னா என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்.
மரம் வளர்க்கணும்.
கிட்ட வாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேர் என்ன?
விஸ்வா.
விஸ்வா. சரி சொல்லுங்கள் விஸ்வா, என்ன பண்ணலாம்?
மரம் வளர்க்கணும்.
மரம் வளர்த்தா என்ன ஆகும்?
மரம் வளர்த்தா வந்து குளோபல் வார்மிங் வந்து தடுக்க முடியும்.
அதில் என்ன சயின்ஸு என்ன இருக்குது? நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியுமா?
டீட்டெயிலெல்லாம் தெரியாது, நான் ஓரளவுக்கு பேசிக்காக தெரியும்.
Okay okay. இந்த வருஷம் இவ்வளோ வெப்பமாக ஆகிறதுக்கு என்ன காரணம் நம்ம பூமி?
நிறையா வந்து டிஃபாரஸ்டேஷன், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இதுதான்.
ஆ ஆ
அதனால் வந்து அந்த மாதிரி.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் 2K கிட்ஸா?
ஆமாம்,
ஆ ஓகே. இப்போ அந்த காலத்தில் இருந்த 90s கிட்ஸுக்கும் இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் நீங்கள் பார்க்குறீங்க?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைண்ணா.
ஆ எதுவுமே இல்லை, எல்லாம்.
எல்லாம் சேமாக தான் இருக்கானோ.
ஆ
எல்லாம் ஒரே இதுக்காக தான் வரானோ, எல்லாம் ஒரே இதுக்காக தான் போகிறானோ திருவிழாவுக்கு.
ஆ சரி, இப்போ நீங்கள் எத்தனை?
அப்புறம் என்ன இப்போ என்ன வந்து அவங்க வேலைக்கு போகிறாங்க, நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம். 2K kids ஸ்கூலுக்கு போகிறோம், அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவ்வளோதான். அவங்க ரெண்டு பேருக்கு வித்தியாசம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்கள் என்ன எத்தனாவது படிச்சுட்ருக்கீங்க?
10th முடிச்சிருக்கேன், ரிசல்ட்டுக்கு வெயிட்டிங்.
ஆ ஆ
என்ன மார்க் வருதுன்னு தெரியல. 11th போகணும்.
எப்படி பாஸ் பண்ணுவீங்களா?
ஒரு 350 வந்துடும்ண்ணா, கவலைப்படாதீங்கண்ணா.
சரி சரி, ஓகே ஓகே. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
விஸ்வா.
விஸ்வா. விஸ்வா ப்ரோ வந்து 10th first mark எடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, நம்பிக்கை வைங்க ப்ரோ.
அது நடக்காது, கவலைப்படாதீங்க.
இப்போ நமக்காண்டி ஒரு நம்ம குட்டி ஹீரோ வந்து ஒரு பாட்டு பாட போறாரு. என்ன பாட்டு? ரஞ்சிதமேவா? ரஞ்சிதமே தானே ஃபஸ்ட்டு. உங்கள் பேர் என்ன?
ஆர் தருணேஷ்.
ஆர் தருணேஷ்.
தருணேஷ்.
இப்போ தருணேஷ் ப்ரோ வந்து நமக்காண்டி ரஞ்சிதமே பாட்டு பாட போறாரு. நானும் ஒரு கூட சேர்ந்து கோவிந்தா பாட போகிறேன். ஓகேவா? Okay, ready, 1 2 3.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனதை கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வரைக்கும் கொஞ்சமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே
நீ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு கலைக்க கஞ்சிதமே மே ரஞ்சிதமே உனக்கு வலிக்க கொஞ்சனமே
நீ வந்தது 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 மனசு சத்திரமே சித்திரமே, நீ வந்தது அதுக்கு அப்புறம் தெரியல விடுங்க.
சத்திரமே சத்திரமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு கலைக்க மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே கொஞ்சனமே.
ஏ ரஞ்சிதமே மனச கலைக்க மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னை உதடு வலிக்க கொஞ்சனமே.
ஓகே ஓகே, சூப்பர். கை தட்டுங்கப்பா எல்லாருக்கும். நீங்களே கை தட்டுங்க, நல்லா பாடுனீங்க. Okay, ariyalur icon,
இது TN61.
Ariyalur icon.
இது TN61.
உங்கள் பேர் சொல்லிட்டு.
என் பேர் வந்து சுப்பிரமணியன்.
ஆ
நாங்கள் வந்து வானத்துறை வகராவை சேர்ந்தவங்க.
ஓகே.
இந்த ஊர் வந்து பொன்பரப்பி. இந்த பொன்பரப்பியில் வந்து துரபதி அம்மன் கோயில் இருக்குது. துரபதி அம்மன் கோயிலில் வந்து 9 வகைகாரங்க சேர்ந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை வந்து கட்டி 9 வகை வந்து அந்த எல்லாம் சேர்ந்து அந்த இது என்ன யார் யாருக்கு என்ன முறைகள் போக்குவரத்துன்னு சொல்லி அதை இது பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி அதன்படி அந்த வருஷத்துக்கு அந்த வகைக்கு ஒரு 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 வருஷத்துக்கும் ஒரு வகை திருவிழா பண்ணணும்.
ஆ
அந்த 9 வகைக்கும் 9 முறை வரும்.
ஆ
அந்த ரவுண்டில் வரும்போது ஒரு ஒரு வகை வரும்னா 9 வருஷம் திருவிழா பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஆ
அப்போ இந்த வருஷம் பண்ணுறோம்னா அடுத்த 9 வருஷம் கழிச்சு தான் அவங்களுக்கு திருவிழா. அப்படியே இந்த ரொட்டேஷனில் வந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து பஞ்சபாண்டர் அந்த காலத்தில் அந்த பஞ்சபாண்டவர்களுடைய இதை வச்சு ஐதீகத்தை வச்சு இப்போ அந்த இது திருவிழா அதை நடத்துகிறாங்க. அந்த மண்டபடி 9 மண்டபடி வரும். 5 நாள் பாரதம் பாடுவாங்க.
ம்
9 மண்டபடி ஒரு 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 நாளைக்கு ஒரு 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 வகை சேர்ந்து வசூல் பண்ணி அந்த பண்டை வச்சு அவங்க அந்த மண்டபடி செய்வாங்க.
ம்
அந்த மண்டபடி செய்யும்போது சுண்டல் கிண்டல் எல்லாம் பூ மாலைகள், அன்னைக்கு அபிஷேகங்கள் ஆராதனை எல்லாம் இருக்கும். மாரியம்மன் கோயிலுக்கு அந்த அபிஷேகம் நடக்கும். அந்த துரபதி அம்மனுக்கும் அந்த பஞ்சபாண்டவர்கள் 5 பேர் வச்சு அந்த அர்ஜுனன், நகுலன், கிருஷ்ணன், சகாதேவன், பீமன், இவங்க அந்த அஞ்சு பாண்டவர்களுக்கும் அந்த படசலை வச்சு துரபதை அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த படசலை வச்சு அந்த முறையாக அந்த செஞ்சு அந்த அபிஷேகம்லாம் நடந்து ஆராதனை செஞ்சு அந்த சாமியை சுற்றி ஊரை சுற்றி வந்து வந்து பாரதம் பண்ணுவாங்க.
ம் ஆ ம்
இந்த பஞ்சபாண்டவர்களுடைய அந்த அவங்களுடைய அந்த வரலாறுல அந்த கம்பராயணமாக அது என்னது மகாபாரதம், மகாபாரதத்தை வந்து 18 நாள் பாடி இந்த அக்னியை வந்து மிதிப்பாங்க.
ஆமாம். ஆ.
அந்த அக்னி மிதிக்கும் போது அவங்களுடைய என்னென்னா இந்த பத்தினி தெய்வம்னு சொல்லுவாங்கள்ல, அதில் மிதிச்சிட்டு போனால் பத்தினின்னு அந்த திரௌபதி அம்மன் காட்டுறத அவங்க செஞ்சதை அவங்க செய்கிறாங்க.
ம். ம்.
அதுமாரி அந்த திருவிழாவில் வந்து அந்த அக்னியில் மிதிச்சிட்டு வந்தால் அவங்களுக்கு அந்த கெட்ட ஆவிகள் போக்குவரத்து இருந்தாலும் அது விலகி ஓடி போகும்.
ஆ.
அது ஒரு ஐதீகம். இதெல்லாம் வந்து அது எல்லோரும் அந்த சில ஊரில் வந்து இப்போ எல்லோரும் அதுமாதிரி செய்கிறாங்க.
ஆ.
அந்த பழைய ஐதீகங்கள்லாம் அது சில இடத்துல இந்த ஐதீகங்கள்லாம் மறைஞ்சு மறைஞ்சு போகுது.
இங்கே இன்னும் பண்ணிகிட்ருக்காங்க.
பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே போல் அந்த அரவான் கடப்படி இது நடத்துவாங்க.
ஆ.
அதுமாரி வகை வந்து வானதுரை வகரா, ஆதிமுத்தி வயரா, வெள்ளிப்பிரிய வயரா, அப்புறம் மந்திக்கணக்கன், மணத்தி, குளக்காரன், வெள்ளி குளத்தான் அப்படின்னு 9 வகை இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
இந்த 9 வகையிலும் ஒவ்வொரு வகைக்கும் தலைக்கட்டு 140, 100 தலைக்கட்டு, 200 தலைக்கட்டு அப்படின்னு இருக்குது.
ஆமாம்.
அவங்களாம் அந்த வரி வீசி அந்த அம்மாசி பண்டுனுக்கு வேலை விட்டு அவங்கவுங்களே பண்டு இருக்குது.
ஆ.
அதை ஒத்துமையாக செய்வாங்க. அந்தந்த வகையை கூப்பிட்டு அவங்கவுங்கள்ட்ட அந்த வகைகளை பேசி கட்டு, நீ உங்கள் வகை போய் பார்த்துக்கணும்ப்பா, நீ உங்கள் வகை போய் பார்த்துக்கணும். அவங்கவுங்க வகைக்கு அவங்கவுங்க ஒரு பொறுப்பு இருக்குது.
ஆ.
இப்போ இந்த வகைக்கு வானதுறை வகைன்னா அரவான் போடுறது, அந்த அரவான் போட்டு அன்றைக்கி மண்டபடி சாமி வர்றது.
ஆ.
அதுமாரி வெள்ளி பிரியாணினா அவங்களுக்கு நாடகம் நடத்துறது.
ஆ.
அதே மாதிரி ஆதிமுத்தினா அவங்க திருக்கல்யாணம், அவங்க அந்த திருவிழா திருக்கல்யாணம் பண்ணி அந்த சாமிகளுக்கு அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு அந்த அபிஷேகம்லாம் செஞ்சு மாலை எடுத்துகிட்டு வந்து ஊரில் வந்து அந்த மண்டபடி செய்வாங்க.
ம்.
அதே போல் அந்த வெள்ளி குளத்தாங்கிறவங்க வந்து நெருப்பு அள்ளிட்டு வந்து இந்த அக்கினி மூட்டுறது.
ஆ.
இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறைகள் இருக்குது. அந்த ஐதீக முறைகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறைகள் இருக்குது.
ஆ.
அந்த முறைகள் போட்டு கரெக்டாக செஞ்சு அது ஒரு திருவிழா நடத்துகிறோன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 லட்சம் 5 லட்சம் செலவாகும்.
ஆ.
அது சாதாரணமாக கிடையாது, விசேஷமாக இருக்கும்.
நல்ல விசேஷமாக நடக்கும்.
நிறையா சுற்றி இருக்கிறவங்களாம் வருவாங்க, நிறையா எல்லா உறவினர்களும் நிறையா வருவாங்க.
ஆ.
இப்போ தான் ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ திருவிழா, அதுக்கு முன்னெல்லாம் திருவிழா நடக்க ரொம்ப அபூர்வம். இப்போ எல்லா இடத்துலையும் சில சிறு சிறு ஊராக இருந்தாலும் அது ஒரு திருவிழா நடத்துகிறாங்க.
ஆமாம்.
அதனால் இப்போ ஆனால் இது ஒரு பெரிய ஊருங்கிறதுனால எல்லோரும் வருவாங்க, எல்லோரும் விருப்பமாக வருவாங்க.
ஆ.
எந்த பாகுபாடும் இருக்காது. அந்தந்த வகைக்காரங்களும் அவங்கவுங்க ஊரை பொறுப்பை பார்த்துப்பாங்க.
ஆ.
அது சில சமயத்தில் கேரளா சாப்பிட்றதெல்லாம் சிறு சில சிறு சில சண்டைகள் போக்குவரத்துகள் வர்றது இயல்பாக பிள்ளைங்களுக்குள்ளே வந்துடும்.
ம். ம்.
அதை பெரியவங்க கொஞ்சம் சரி பண்ணிப்பாங்க. அந்த வகை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இல்லாத கரெக்டாக இருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாம் கரெக்டாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
இங்கே தான் சாமிங்க தான் வந்து நிற்கும். ரைட்டில் போயிடுங்க.